காட்டில் ஜாக்கும் ஜில்லுன்ற காகமும் வாழ்ந்துன்னு வந்தாங்க. அவங்க முருங்கைக்காய் தோட்டம் வச்சுருந்தாங்க. அந்த முருங்கைக்காய் தோட்டத்துலேருந்து வர முருங்கைக்காயை எல்லா பறவைகளும் விற்றுட்டு வந்தாங்க. இந்த ஜாக்கும் ஜில்லுன்ற காகமும் தங்களோட முருங்கைக்காய் தோட்டத்தை பார்க்கலான்னு போனாங்க ஜாக்கும் ஜில் காகமும்.
ஏ சோனா, கொஞ்ச நாளாவே எங்கள் முருங்கைக்காய் தோட்டத்தில் முருங்கைக்காயெல்லாம் காணாமல் போகுது. நீ தான் என் முருங்கைக்காயெல்லாம் திருடிட்டு போயிடுறியா? உன்னை இங்கே வேலை செய்யறதுக்கு தான் விட்டோம். ஆனால் நீ முருங்கைக்காயெல்லாம் எடுத்துகிட்டு போய் வேற பறவைகளுக்கு கொடுத்துறியா? முருங்கைக்காயெல்லாம் வர வர காணாமல் போகுது. என்னதான் பதில் சொல்கிற சோனா?
என்ன சொல்கிறீங்க ஜாக் அண்ணா? உங்கள் முருங்கைக்காய் தோட்டத்தை நான் தான் பராமரிச்சுட்டு வரேன். உங்கள் முருங்கைக்காயெல்லாம் எடுத்துகிட்டு போய் சந்தையில் நான் தான் கொடுத்துட்டு வரேன். நான் ஏன் உங்கள் முருங்கைக்காயை திருடணும்? எனக்கு முருங்கைக்காயெல்லாம் திருடணும்னு அவசியம் இல்லை. இங்கே வேற யாராவது வந்து திருடன் வந்து எடுத்துகிட்டு போனாதான் உண்டு அப்படின்னு சோனா சொல்லிட்டு இருந்தது. பின்பு முருங்கைக்காயெல்லாம் எடுத்துட்டு சந்தைக்கு போய் கொடுக்கலான்னு சொல்லிட்டு போச்சு சோனா.
ஆந்தை வைத்திருக்கும் காய்கறி கடைக்கு முருங்கைக்காயெல்லாம் எடுத்துகிட்டு போய் கொடுக்கலான்னு சொல்லிட்டு போச்சு சோனா. அங்கே ஆந்தை வந்து, ஏன் சோனா இவ்வளோ நேரமாக கழிச்சு வர? எல்லா பறவைகளும் உன் தோட்டத்துலேருந்து விளைந்த முருங்கைக்காயெல்லாம் கேட்டு வந்தாங்க. எல்லா பறவைகளும் வீட்டில் குழம்புலாம் செய்யறதுக்கு முருங்கைக்காய் கேட்டுட்டு இருந்தாங்க. சீக்கிரமாக எடுத்துகிட்டு வந்து கூடு சோனா அப்படின்னு ஆந்தை சொல்லிட்டு இருந்தது.
காட்டில் ஒரு சூனிக்காரி ஒருத்தி வாழ்ந்துன்னு வந்தா. அவ முருங்கைக்காயெல்லாம் எடுத்துட்டு போய் தன் இளமை திரும்ப வரணும்னு சொல்லிட்டு முருங்கைக்காயெல்லாம் ஏதோ பண்ணிட்டு இருந்தா சூனியக்காரி. இந்த ஜாக்கோட தோட்டத்துல இருந்து முருங்கைக்காயெல்லாம் எடுத்துட்டு போய் இந்த சூனியக்காரி ஏதோ கஷாயம் மாதிரிலாம் ஏதோ பண்ணிட்டு இருந்தா குகையில். இந்த ஜாக்கோட தோட்டத்தில் இருக்க எல்லா முருங்கைக்காயும் எடுத்துட்டு போயிட்டே இருந்தா இந்த சூனியக்காரி.
இந்த முருங்கைக்காயெல்லாம் வச்சு நான் ஒரு கஷாயம் பண்ணுறேன். இதை நான் சாப்பிட்டேன்னா என் இளமை திரும்ப வந்துடும் அப்படின்னு சூனியக்காரி அந்த முருங்கைக்காயெல்லாம் வச்சுட்டு கஷாயம் பண்ணிட்டு இருந்தா குகையில். இந்த முருங்கைக்காயெல்லாம் இன்னும் எனக்கு நிறைய வேணும், அப்போதான் அந்த கஷாயம் தயாராகும்.
சூனியக்காரி முருங்கைக்காயெல்லாம் எடுக்கிறதுக்காக ஜாக்கோட க தோட்டத்துக்கு போகலான்னு பார்த்தா. ஜாக்கோட தோட்டத்துக்கு போய் தனக்கு தேவையான முருங்கைக்காயெல்லாம் எடுக்கிறதுக்கு போனான் சூனியக்காரி. அந்த நேரம் பார்த்து இந்த ஜாக்காகவும் தன் தோட்டத்தில் தண்ணீர் விட்டு கொண்டு இருந்தது. அப்பொழுது அங்கு சூனியக்காரி சென்றாள். ஜாக்காகம் உடனே என் தோட்டத்திலிருந்து எடுத்துட்டு போகும் முருங்கைக்காய்களான் நீ தான் எடுத்துட்டு போறியா சூனியக்காரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜாக்காகம் சூனியக்காரி கொம்பால் தாக்கி விடலாம் என்று நினைத்தது. ஏ சூனியக்காரி, நீ தான் என் தோட்டத்தில் இருக்க முருங்கைக்காயெல்லாம் எடுத்துட்டு போறியா? உடனே என் முருங்கைக்காயெல்லாம் என் என் தோட்டத்திலே எடுத்துன்னு வந்து வச்சிரு சூனியக்காரி. ஏய் காகமே, நான் தான் உன் தோட்டத்தில் இருக்க முருங்கைக்காயெல்லாம் எடுத்துகிட்டு போகிறேன். இப்போ உன்னையும் என்னோட அடிமையாக்க போகிறேன். நீ என் குகையில் வந்து எனக்கு அடிமையாக எனக்கு வேலை செய், அப்போதான் எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சூனியக்காரி சிரிச்சிட்டே இருந்தது. உடனே இந்த ஜாக்காகத்தையும் தன் கூடயே கூட்டிட்டு போகலான்னு பார்த்துச்சு இந்த சூனியக்காரி. ஜாக்காகத்தையும் மயக்கி தன்னுடைய கூட்டின்னு போச்சு இந்த சூனியக்காரி. தன் குகையில் அடிமையாக வைத்து கொள்ளலாம் என்று கூட்டிட்டு போச்சு.
மறுபக்கம் இந்த ஜில்காகம் காட்டில் எல்லா இடத்துலையும் தேடிட்டு இருந்துச்சு. இந்த ஜாக்காகம் காலை பொழுதுல முருங்கைக்காய் தோட்டத்திற்கு போனார். ஆனால் இன்னும் காணவில்லை என்று இந்த ஜில்காகம் சோனா கிட்டலாம் கேட்கலன்னு சொல்லிட்டு காட்டில் எங்கே பார்த்தாலும் தேடிட்டே வந்துச்சு இந்த ஜில்காகம். சோனா, என்னோட ஜாக்கை நீ பாத்தியா?
ஜில், உன்னோட ஜாக் வந்து அந்த சூனியக்காரி கூட தான் போனான், நான் பார்த்தேன். நம்ம எல்லாரும் புறப்படலாம் வாங்க, உடனே அந்த சூனியக்காரி இருக்கும் குகைக்கு நம்ம புட புறப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எல்லா பறவைகளும் சூனியக்காரியோட குகைக்கு போனாங்க.
எல்லா பறவைகளும் சூனிகாரி இருக்கும் குகைக்கு போனாங்க. கையில் மிளகாய் பொடியெல்லாம் எடுத்துட்டு சூனிகாரியோட குகைக்கு போனாங்க. இங்கே பாரு சோனா, அந்த சூனிகாரி உள்ளதான் இருப்பா. நம்ம மிளகாய் பொடியெல்லாம் தயாராக எடுத்துகிட்டு போவோம், இல்லைன்னா நம்ம சூனியக்காரி நம்மளை அவளோட அடிமையாக ஆக்கிடுவா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பறவைகளும் சூனியக்காரியோட குகைக்கு உள்ளே போனாங்க. சோனா, நீ மிளகாய் பொடியை தயாராக வை, இல்லைன்னா அந்த சூனியக்காரி நம்மளை பார்த்த உடனே அவளோட அடிமையாக மாற்றிடுவா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பறவைகள் எல்லாம் ரொம்ப பயந்துட்டு குகைக்குள்ளே போனாங்க. அப்போ சூனியக்காரி உள்ளே இருந்தா.
ஏய் சூனியக்காரி, எங்க ஜாக்காக்க தீயவா நீ அடிமையா வச்சிருக்க? இங்க பார், நான் உனக்கு மிளகாய் பொடி உன் மேலே வீசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே மிளகாய் பொடி எடுத்து சூனியக்காரி மேலே வீசினாங்க. சூனியக்காரி எரிச்சல் தாங்க முடியாமல் கதறி துடித்தாள். ஐயோ, மிளகாய் பொடி காரம் எரிகிறதே அப்படின்னு சொல்லிட்டு சூனியக்காரி அங்கும் இங்கும் குதித்தாள். மிளகாய் பொடியை வீசியதால் என் முகமெல்லாம் எரிகிறதே. பறவைகளே, உங்களை நான் சும்மாவே விட மாட்டேன், உங்களை நான் பின்பு பார்த்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சூனியக்காரி அங்கும் இங்கும் குதித்து கொண்டே இருந்தாள்.
பறவைகளே, என்னை பழிவாங்கி விட்டீர்கள் அல்லவா? தக்க தருணம் பார்த்து உங்களை வந்து மீண்டும் சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சூனியக்காரி இங்கும் அங்கும் குதித்து கொண்டே இருந்தாள். எரிச்சல் தாங்க முடியாமல், பறவைகளே, உங்களை கட்டாயம் நான் ஒரு நாள் என் அடிமையாக்கிக் கொள்வேன், என் குகையில் அடைத்து வைப்பேன் அப்படின்னு சொன்னா சூனியக்காரி.